அனைவருக்கும் வணக்கம். வருங்கால தலைமுறைக்காகவே நான் வரலாற்றை தேடுகிறேன். நான் உங்கள் ஈசன் எழில் விழியன். நான் இப்ப எங்க இருக்கின்றது பாத்தீங்கன்னாக்கா, சேலம் டு ஆத்தூர் போற வழியில பெத்தநாயக்கன் பாளையம் அப்படின்ற ஒரு ஒரு பேரூர், பெத்தநாயக்கன் பாளையங்கிற ஊர்ல தான் நான் இப்ப இருக்கேன். அந்த ஊரோட வர பெயர் பலகை கிட்ட தான் நிக்கிறேன். பெத்தநாயக்கன் பாளையம் பெயர் பலகையை பாருங்க. இப்ப என்ன நான் இந்த விஷயத்துல சொல்ல போறேன்னா, இந்த மாதிரி நிறைய ஊர் சேலத்துல நாயக்கன் பாளையம், நாயக்கன்பட்டின்லாம் இருக்கு. அந்த நாயக்கன்பட்டி, நாயக்கன் பாளையம் சேலத்துல அதிகம், சேலம் மாவட்டத்துல இருக்கு. என்ன காரணம் அப்படின்ற ஒரு தகவலை தேடி போகும்போது நமக்கு கிடைச்ச தகவல்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதாவது பதினஞ்சாம் நூற்றாண்டுல வந்து விஜயநகரம் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க பதினஞ்சாம் நூற்றாண்டுல. அப்ப தமிழ்நாட்டுல கொங்கு நாட்டையும் வந்து விஜயநகரம் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. இந்த கொங்கு நாட்டுல தான் சேலம் மற்றும் ராசிபுரம் மட்டங்கள்ல கொங்கு நாடை சேர்ந்தது. ஆரம்பத்துல கொங்கு நாடை வந்து இருபத்தி நாலு பிரிவுகளா ஆஹ் பிரிச்சிருந்தாங்க. அப்புறமா அது நாற்பத்தி ரெண்டு பிரிவுகளா ஆச்சு. நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் கொங்கு நாட்டுல இருந்தது. அதை விஜயநகர பேரரசு ஆண்டுட்டு இருந்தாங்க. அந்த பதினஞ்சாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசர் காலப்போக்கில் நலிவுற்ற போது அவர்கள் வந்து அந்த பகுதிகளெல்லாம் அங்கங்க ஆட்சி செய்வதற்காக கவர்னர்கள், ஆளுநர்கள் அல்லது நாயக்கர்கள் அல்லது நாயக்கர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்களை அதிகாரம் படைத்த அவங்க கிட்ட வந்து அதிகாரம் படைச்சு அந்த நாயக்கர்களை வந்து நியமிக்கிறாங்க. அந்தந்த பகுதிகளுக்கு அவங்க நியமிக்கிறாங்க. அப்புறமா விஜயநகர பேரரசு வீழ்ந்து மதுரையில நாயக்கர்கள் ஆட்சி வருது. பதினைஞ்சாம் நூற்றாண்டுல முழுக்க முழுக்க மதுரை நாயக்கர்கள் ஆட்சி கொங்கு மண்டலத்தை ஆட்சி செய்யுது. தமிழ்நாடு பூரா ஆட்சி செய்யும் போது கொங்கு மண்டலத்தையும் மதுரை நாயக்கர் மண்டலம் ஆட்சி செய்யுது. அப்படி மதுரை நாயக்கர்கள் கொங்கு மண்டலத்தை திருமலை நாயக்கர் இவங்களாம் ஆட்சி செய்யும் போது பாளையத்து பட்டுக்கள், அதாவது சிற்றரசர்கள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, சின்ன சின்ன ஊரா, அந்த பாளையத்து பட்டுக்கள் சிற்றரசர்கள் நிறைய பேர் நீதி நேர்மை தவறாமல் நீதி நேர்மையுடன் வந்து அரசாட்சி செஞ்சு வந்தாங்க. மக்களுக்கு நீதி நேர்மையோடு வாழ்ந்த அந்த அரசர்களுடைய அவங்க பெயரும் புகழும் போற்றப்பட வேண்டுங்கிறதுக்காக இன்னைக்கு அவங்க ஆட்சி செஞ்ச அந்த பகுதிகள் அந்த நாயக்க மன்னர்களின் பெயரை தாங்கி அந்த ஊரின் பெயரில் இருக்கிறது. அந்த பகுதி ஆட்சி செஞ்ச நாயக்க மன்னருடைய பெயரை தாங்கி அந்த ஊரின் பெயரை வைத்து அந்த ஊரின் பெயரிலிருந்து நம்ம அறியலாம். அவரோட புகழுக்காக அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இதுல பாருங்க, பெத்தநாயக்கன் பாளையம் இருக்கு. இந்த பகுதியை ஆண்டவர் பேரு பெத்தநாயக்கர். மதுரை நாயக்கர்கள் ஆட்சி காலத்துல இந்த பகுதியை ஆண்டவர் பேரு பெத்தநாயக்கர். அதனால இதுக்கு பெத்தநாயக்கன் பாளையம் என்று பெயர் சூட்டப்பட்டது. இது ஆத்தூர் வட்டம் கல்ராயன் மலை பக்கத்துல இருக்கக்கூடிய இது பெத்தநாயக்கன் பாளையம். இப்ப உத பெத்தநாயக்கன் பாளையத்தை அடுத்து இருக்குன்னா பாப்பநாயக்கன்பட்டி, கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர்ல பாப்பநாயக்கன்பட்டி எல்லாருக்கும் தெரியும். நாங்க பாப்பநாயக்கருங்கிறவரு ஆண்டாரு. அடுத்து எருமநாயக்கன் பாளையம் மல்லூர், எருமநாயக்கன் பாளையம் மல்லூர். எருமநாயக்கங்கிறவரு மல்லூர் பக்கத்துல ஆனா அந்த ஊருக்கு பேர் எருமநாயக்கன் பாளையம். எருமநாயக்கன் பாளையம்னு சொல்லிட்டு மல்லூர் பக்கத்துல இருக்கு. அடுத்து வந்து ராமநாயக்கன் பாளையம் ஆத்தூர்ல பாத்தீங்கன்னாக்கா ராமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிறது அந்த ராமநாயக்கருடைய நினைவாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நம்ம சேலத்துல மாசிநாயக்கன்பட்டி, அயோத்தியா பண்டத்துல இருக்க மாசிநாயக்கன்பட்டி, மாசிநாயக்கர் என்பவர் ஆண்டது. அதனாலதான் அந்த கோயில் அவர் தான் கோதண்டராம சுவாமி கோயில் கட்டினார் சொல்றாங்க மாசிநாயக்கன்பட்டி. அதுக்கடுத்து சீல்நாயக்கம்பட்டி, தாசநாயக்கம்பட்டி, கெஜல் நாயக்கம்பட்டி, அப்புறம் நம்ம ஏற்காடு அடிவாரம் இருக்க கொண்டப்ப நாயக்கம்பட்டி. இந்த ஊர் இந்த சின்ன சின்ன நாயக்கன்பட்டிகள் எல்லாம் அந்த நாயக்கர்கள் அந்த சிற்றரசர்கள் நீதி தவறாமல் வாழ்ந்தனால அவருடைய பெயரை அந்த ஊரில் பெயரில் தாங்கி நிற்கின்றன. இதே மாதிரி பா நாயக்கன்பட்டின்னு மேட்டூர் பக்கத்துல ஒண்ணு இருக்கு. அப்புறம் ஓமலூர் பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா சாமி நாயக்கம்பட்டி, குள்ளப்ப நாயக்கம்பட்டி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாமி நாயக்கர் குள்ளப்ப நாயக்கர்லாம் ஆண்டது. ஓமலூர் பக்கத்துல முத்துநாயக்கம்பட்டி நமக்கு எல்லாரும் தெரியும். ஜங்ஷன்ல இருந்து புது ரோட்ல போனா முத்துநாயக்கம்பட்டின்ட்டு. இன்னைக்கு முத்துநாயக்கம்பட்டியில பஞ்சலோக சிலைகள்லாம் செய்யறது ரொம்ப ஃபேமஸ். சிற்பங்கள் உற்சவர்லாம் செய்யறது ரொம்ப ஃபேமஸான ஊர். அங்க இருந்தா தமிழ்நாட்டுல எல்லா கோயிலுக்கும் உற்சவர் செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த புகழெல்லாம் விட்டுட்டு முத்துநாயக்கம்பட்டியில அஞ்சு நூறு ரூபாய்க்கு அஞ்சு கறி சாப்பாடு போடுறாங்க, பிரியாணி போடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பிரபலப்படுத்தி முத்துநாயக்கம்பட்டியை பிரியாணி சாப்பிடுற ஊர் ஆக்கிட்டாங்க. அதனுடைய உண்மையான வரலாறு அந்த பகுதியை முத்துநாயக்கர் என்பவர் நீதி நேர்மையோடு ஆண்டாரு. அவருக்கு பேரை தான் அந்த வச்சிருக்காங்கன்றதுதான் அதுல குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் கோலநாயக்கம்பட்டின்னு ஒரு மேட்டூர் பக்கத்துல இருக்கு. அப்புறம் வந்து சின்னம்ம நாயக்கன்பட்டின்ட்டு வாழப்பாடி பக்கத்துல சின்னம்ம நாயக்கன்பட்டி, ரங்கப்ப நாயக்கன்பட்டி ஆத்தூர் பக்கத்துல இருக்கு. இந்த மாதிரி நம்ம எங்க போனீங்கனாலும் நாயக்கன்பட்டிங்கிற ஊர் இருக்கும். அது எல்லாமே வந்து அந்த பகுதியில் இருக்கிற சிற்றரசர்களுடைய பெயரை வந்து தாங்கி கொண்டே இருக்கின்றன. அப்புறம் சேலத்துல தம்மநாயக்கன்பட்டி இருக்கு, வெறும் நாயக்கன்பட்டி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஓமலூர் பக்கத்துல காமி நாயக்கன்பட்டி, கூடு நாயக்கன்பட்டி, இதெல்லாம் ஓமலூர் பக்கத்துல இருக்கு. அப்புறம் வந்து நம்ம தருமபுரி பைரவ நாயக்கன்பட்டி, பைரவர்னா தருமபுரியில பைரவர் கோயில் ரொம்ப ஃபேமஸ், அதிகமான் கோட்டை பைரவ நாயக்கன்பட்டி. நாங்க பைரவ நாயக்கருங்கிற ஆட்சி செஞ்சிருக்காரு. இப்படி சேலத்தினுடைய வட்டாரங்கள்ல வந்து இந்த நான் பெத்தநாயக்கன் பாளையம், சின்னப்ப நாயக்கன் பாளையம்னு ஒண்ணு இருக்கு நீர்முள்ளிக்குட்டி பக்கத்துல. நமக்கு மாசிநாயக்கன்பட்டி, கெஜநாயக்கன்பட்டி, சீல்நாயக்கன்பட்டி, இந்த மாதிரி நம்ம கொண்டப்ப நாயக்கன்பட்டி, ஏற்காடு வரம், இவை எல்லாம் வெறும் பெயர்கள் அல்ல. அந்த பகுதியில் மதுரை திருமலை நாயக்கர் பதினைஞ்சு பதினாறாம் நூற்றாண்டு காலத்துல அந்த பகுதியை ஆட்சி செஞ்ச நீதி நேர்மை தவிர சிற்றரசின் பெயர்களை தாங்கிய ஊரின் பெயர்கள், அந்த பகுதியை ஆட்சி செஞ்ச சிற்றரசின் பெயரை தாங்கிய அந்த ஊர் பெயர்கள் என்பது முக்கியமான வரலாறு. இது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல் மேலும் பல நிறைய வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சேலம் தமிழ் மன்னர்கள் என்ற நூல், சேலம் தமிழ் மன்னர்கள் என்ற நூல் திரு சம்சுதீன் என்கிற சுல்தான் பாய், சேலம் பாராமகால் நாணயவியல் சங்கத்தினுடைய அவர் செயலாளர் சுல்தான் பாய் எழுதின சேலம் தமிழ் மன்னர் புக்கை படிச்சீங்கன்னா நிறைய இது போன்ற தகவல்கள் கிடைக்கும். அந்த புத்தகம் தேவைப்படுறவங்க Nine double four three nine one two eight zero four nine double four three nine one two eight zero four அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா அந்த புக்கு கிடைக்கும். அதுல சேலம் தமிழ் மன்னர்கள் பத்தி நீங்க நிறைய அறியலாம். வருங்கால தலைமுறைக்காகவே நான் இந்த மாதிரி வரலாற்றை தேடுகின்றேன். அந்த பணியில இன்னைக்கு நாயக்கன்பாளையம், நாயக்கன்பட்டி பேர் எப்படி வந்ததுங்கிறத உங்களோட பகிர்ந்துகிட்டேன். என்னுடைய பணி என்றும் தொடரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.